சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு. நிருத்தம் செய்யும் தாள்கள் போற்றல் செய்வாம். உமாபதி சிவம் விளக்குகிறார். சிவகாமி அம்மை பேர் ஒளி பிழம்பாகவும் எம்பெருமானுக்கு திருமேனி ஆகும் திருவருளான ஞான மூர்த்தியாகவும் விளங்குகிறார். எல்லா உலகங்களையும் படைத்து அருளுகிறார். தேன் கமழும் கொன்றை மலர் மாலையையும் பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் விளங்குகின்ற பாம்பையும் தன் நீண்ட சடையில் கொண்டுள்ளவன் நடராஜ பெருமான். நீங்குதற்கு அரிய நம் பிறவி தொடர்ச்சியை நீக்குவதற்காக சிவகாமி அம்மை காணும் வண்ணம் தில்லை சிற்றம்பலத்துள் நடனம் செய்கின்றான். தேவர்கள் வணங்க திரு நடனம் செய்தருளும் நடராஜ பெருமானது தாமரை போன்ற திருவடிகளை புறத்தே தலைமீதும் அகத்தே அறிவிலும் பதிய வைத்து வாயார போற்றல் செய்வாம். இப்படியாக பெருமானின் நடனம் நம் பிறவி அறுக்கவே என்று விளக்குகிறார் உமாபதி சிவம். பாடலை காணலாமே. ஓங்கு ஒளியாய் அருள் ஞான மூர்த்தியாகி உலகமெல்லாம் அழித்து அருளும் உமை அம்மை காண தேன் கமழும் மலர் இதழி திங்கள் கங்கை திகழ் அரவம் வளர் சடைமேல் சேர வைத்து நீங்கள் அரும் பவ தொடர்ச்சி நீங்க மன்றுள் நின்று இமையோர் துதி செய்ய நிருத்தம் செய்யும் பூங்கமல மலர் தாள்கள் சிரத்தின் மேலும் புந்தியினும் உற வணங்கி போற்றல் செய்வாம் போற்றல் செய்வாம். சிவப்பிரகாசம் ஒன்று உமாபதி சிவம். நடராசரை வணங்குவோம், பிறவி அறுப்போம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.